mano, இந்த பக்கம் venkatesh babu, அந்த பக்கம் sekar babu, எப்படி இதை மீறி நீ ஜெயிப்ப? நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்க கூடாதா? ஆனா மற்ற எந்த ஜாதிக்காரனுமே பக்கத்துல வேண்டான்ற ஒரு வெறி இருக்கு தெரியுமா? அது அவரை எங்க கூட்டு போய் விட போகுதுன்னு தெரியல. உலக அறிவாளிகளே வணக்கம். தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். 2024 பாராளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும் பரபரப்பாக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் மிகவும் பரபரப்பாக இருக்கு. 12% palaniswami தனியா தைரியமாக போட்டி போடுறாருன்னும் போது அவரை நம்ம பாராட்டலாம். ஆனால் மற்ற எந்த ஜாதிகாரனுமே பக்கத்தில் வேண்டான்ற ஒரு வெறி இருக்கு தெரியுமா? அது அவரை எங்க கூட்டு போய் விட போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், நல்ல ஒரு போட்டி. சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிச்சு களம் இறங்கி இருக்காங்க. தேமுதிக எல்லாம் ஒன்றும் சேர்க்க முடியாது. 0.0.0.5% அவங்களுக்கு கொடுத்த 5 தொகுதியில ரொம்ப டிஸ்டன்ஸ்ல ஆப்போசிட் வின் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா அதிமுகவில் உண்மையிலேயே நல்ல ஒரு களம் இறங்கி பரபரப்பா இருக்கு ஒரே ஒரு தொகுதின்னு கேட்டீங்கன்னா திராவிடம் ஆரம்பித்த ஒரு தொகுதி வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுபவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த royapuram mano. நாமினேஷனுக்கு முன்னாடி வரலும் 10 பெரிய பெரிய ஸ்வீட் பாக்ஸ் வரலும் அவர் செலவு பண்ணியிருக்கிறார். யாரை நம்பி? இந்த மாவட்ட செயலாளர்களை நம்பி. இந்த மாவட்ட செயலாளர்கள் சரியில்லைன்னு palaniswamiக்கு நெருங்கிய மணிகள்ல ஒரு மணி நேரடியாக சொல்லியிருக்கார், 2 மாவட்ட செயலாளரை உடனே மாத்துங்க, அவங்க சரியில்லைன்னு எல்லாம் எனக்கு தெரியும், அதிமுக ஜெயிக்க கூடாது, பிஜேபி உள்ள வரக்கூடாது, அதனால திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நேரடியா அவர் சொல்லி இருக்கிறாராம். மனம் வெந்து போய் சொல்லி இருக்கிறார் அந்த மணி. அப்பனா நீங்களே பாத்துங்க, palaniswamiயை நம்பி எம்ஜிஆரோட தொண்டர்கள் நீங்க வேலை செய்யறீங்க. எம்ஜிஆருடைய கட்சி கிடையாது, palaniswamiயோட கட்சி அது. எம்ஜிஆரையே தூக்கி வெளியில போட்டார் அவரு. சரி, வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியை ஒரு சின்னதா பார்ப்போம். 6 சட்டமன்ற தொகுதியை கொண்டது வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி. திருவொற்றியூர், RK Nagar, Royapuram, Perambur, Thiruvika Nagar, Kolathur. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க வெற்றி பெற்றிருக்காங்க போன சட்டமன்ற தேர்தலில் 2021. இப்ப பர்சன்ட் அவங்க எடுத்த வாக்கு வித்தியாசங்களை பார்த்து இப்ப கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா mano வந்து சுமார் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடையணும். பட் அங்க ஏற்கனவே இருந்த கலாநிதி வீராசாமி என்றவருடைய செயல்பாடுகள் சுத்தமா கிடையாது. 6 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு சரியில்லை. மு க ஸ்டாலின் மட்டும்தான் தொகுதிக்கு வரார், பல நலத்திட்டங்கள் செய்கிறார். மற்ற எம்எல்ஏ யாராவது நீங்க பார்த்திருக்கீங்களா? பார்த்தே இருக்க முடியாது. வீடு உண்டு அவங்க உண்டு, வெளி உலகம் தெரியாம வாழணும்னு சொல்லுவாங்களே, அவங்க தான் நிலைமை அது. நல்ல ஒரு மழை வெள்ளம் வந்து வடசென்னை மக்கள் தத்தளிச்சிங்களே, அப்ப யாராவது ஒரு கவுன்சிலர் வட்ட செயலாளர் யாருன்னா வந்தாங்களா? திமுக காரவங்க யாருமே வரல, உங்களை எல்லாருமே கைவிட்டாங்க. ஆனா இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு mano எந்த வகையிலையும் திமுகவுக்கு தோல்வியான மனிதர் அவர் இல்லை, நல்ல டஃப் கொடுக்கிறார். இந்த மாவட்ட செயலாளர்கள் செயல்பாடு நினைச்சாதான் ஒரு ஆட்டுக்கு மாலை கொடுத்து ஆடி மாசம் அம்மனுக்கு கூழ் ஊத்த கூட்டு போவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி மனோவை கூட்டு போற மாதிரின்னு சொல்லி நான் சொல்லல, அந்த தொகுதியில் இருக்க அதிமுக காரங்க சொல்றாங்க. திருவத்தூர் தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக வருபவர் திரு மூர்த்தி அவர்கள், madhavaram Moorthy அவர்கள். அவரு திமுக எதிர்த்து வேலை செய்வாரா, வேலை செய்ய மாட்டாரா? சென்ற முறை குப்பனும் சங்கரும் எதிர்த்து நின்று களம் காணாங்க, அதுல சங்கர் அவர்கள் வெற்றி பெற்றார். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ராஜேஷ், ஆர்கே நகர் தொகுதி ராஜேஷ் என்றவர் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவர் அந்த மாவட்டத்தில் வந்து பல வகையான உள்ளடி நடக்குது. ராஜேஷை யாருமே மாவட்ட செயலாளராக ஏத்துக்கலையாம். இதெல்லாம் என்னுடைய கருத்து இல்ல, தொகுதியோட கருத்து. ஜெயலலிதா வெற்றி பெற்ற தொகுதி அது, சாதாரண தொகுதி கிடையாது. இடைத்தேர்தலில் நின்று ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்க, அதுக்கு அது அடுத்த முறையும் வெற்றி பெற்றாங்க அந்த தொகுதியில. அப்படி இருக்கும்போது திமுக எபினேசர், யாருக்குமே வெளி உலகமே தெரியாத ஒரு மன்ற உறுப்பினர், அவர் தேர்தலில் போட்டியிட்டு சுமார் 42,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறார். அப்போ மாவட்ட செயலாளர் ராஜேஷோட நிலை நீங்களே தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் royapuram இந்த பக்கம் வந்தீங்கன்னா இன்னொரு மாவட்ட செயலாளர் இருக்கார், D Jayakumar. அவருடைய மகன் வந்து தென் சென்னை வேட்பாளரா நிற்கிறார். நாங்க அந்த பக்கம் மகன்க, இந்த பக்கம் கட்சிக்காரங்க, யாருக்குங்க வேலை செய்வார் அவரு? ஜெயக்குமாரே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவரை ஜெயிக்க வச்சிருவாரா? அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா kolathur, அந்த தொகுதி மாவட்ட செயலாளர் வந்து venkatesh babu. venkatesh babu வந்து royapuram mano ஜெயிக்க வெற்றிக்கு பாடுபடுவாரா? இந்த பக்கம் sekar babu, அந்த பக்கம் venkatesh babu. நல்லா கவனிச்சுங்க, Babu plus Babu is equal to Mu Ka Stalin. இவங்கெல்லாம் தான் கொண்டு போறாங்க royapuram மனோவை. royapuram mano வெற்றி என்ன மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனா உண்மையிலே ஜெயிக்க வேண்டிய தொகுதி. இவங்க ஒரு 40,000 50,000 வாக்கு எடுப்பாங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சி. இவங்களால ஜெயிக்க முடியுமா? ஏன் போராட முடியாது? இவங்க மிகப்பெரிய ஒரு கீழ்நிலையை நோக்கி இவங்களை கூட்டு போறாங்க. அதிமுக ரெண்டாவது இடம் வருதுன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த 4 மாவட்ட செயலாளர்கள் தான். இந்த 4 மாவட்ட செயலாளர்களை கடந்து royapuram mano நிச்சயமா வெற்றி பெறவே முடியாது. மற்றபடி royapuram mano வந்து நல்ல செலவு செய்யறாரு, தொகுதிக்கு நல்லா பரிச்சயமானவர். அந்த பக்கம் கலாநிதி வீராசாமி 5 வருஷம் தெரு மக்களை போய் கேளுங்க, ஒருத்தர் கூட அவர் யாருன்னு முகமே அடையாளமே தெரியாது. சுமார் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல royapuram mano தோல்வி அடையறதுக்கு காரணம் வந்து மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமியும் தான். royapuram மனோவை எந்த ஒரு தேர்தல் பணி சிறப்பாக செய்யலன்னு சொல்ல முடியாது, ரொம்ப அருமையான பணி. முதல்ல இந்த வெங்கடேஷ் பாபுயும் ராஜேஷையும் அந்த தொகுதி மக்கள் ஏத்துக்கல, மக்களோட கட்சிக்காரன் ஏத்துக்கல. குறைஞ்சது ஒரு 20-25 கட்சியாளர்களை நான் பார்த்து கேட்கிறேன், ஏன் தேர்தல் பணி செய்யல, royapuram நல்ல ஒரு வேட்பாளர் தானேன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, royapuram mano நல்ல வேட்பாளர் தான், நல்ல செலவு செய்வார், நல்லா பண்ணுவாரு. ஆனா நாங்க உழைச்சி இவங்க 2 பேருக்கு பேர் வந்துட்டா நாங்க என்ன பண்றது? ராஜேஷும் வெங்கடேஷ் பாபு தானே அந்த பேர் எடுத்துட்டு போவாங்க, இவங்க ஒண்ணுமே செய்யலையே, 1 மணி நேரம் வெயில்ல நிக்க முடியுமா வெங்கடேஷ் பாபுவால அப்படின்னு நான் கேட்கல, உங்க கட்சிக்காரவங்க தான் கேட்கறாங்க. இப்படி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20-25 அணியா செயல்படுது. அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய மணி அன்னைக்கு சொல்லும் போதே 2 மாவட்ட செயலாளர்களை மாற்றி இருந்தாருன்னா இன்னைக்கு இந்த நிலை வந்திருக்குமா? உண்மையிலே வெற்றி பெற வேண்டிய தொகுதி வடசென்னை இந்த அளவுல இருக்கு. இது மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியோட கணிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா உள்ள கால் வைக்க கூடாது, அதுக்காக திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, அப்படி மீறி venkatesh babu இந்த தொகுதியில kolathur தொகுதியில உள்ள இறங்கி வேலை செய்யறாருன்னும் போது கொடநாடு கேஸ்ன்னு சொல்லி பேப்பர்ல பரபரப்பா போடுவான். இவங்க இங்க தொட்டா அவங்க அங்க தொடுவாங்க. பழனிசாமின்ற ஒரு நபர் வெறியால தான் என்ற திமிரால இன்னைக்கு அதிமுக royapuram mano தோல்விக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க பழனிசாமியும் அந்த 4 மாவட்ட செயலாளர்களும் தான். mano இந்த பக்கம் venkatesh babu, அந்த பக்கம் sekar babu, எப்படி இதை மீறி நீ ஜெயிப்ப? நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்க கூடாதா? ஜெயக்குமார் பையன் தென் சென்னையில நிக்கிறான், வட சென்னையில உன்னை அம்போன்னு விட்டுருவாரு. அவருக்கெல்லாம் அந்த வேல்யூ இல்ல. அவரே ஒரு வேல்யூ இல்லாத அமைச்சரா இருந்தார் முன்னாடி, அவர் தொகுதியில அவரே தோத்தார், உங்களை எங்கிருந்து வெற்றி பெற வைப்பார்? இந்த பக்கம் ராஜேஷ் இதெல்லாம் யோசிச்சுப்பார். அந்த பக்கம் மூர்த்தி வந்து சங்கரை எதிர்த்து வேலை செய்வாரா, திமுக எதிர்த்து வேலை செய்வாரா? இதெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். உண்மையிலே உங்க கட்சியில நீங்க தோல்வி அடைய போறது வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியது. என்ன வெற்றி வாய்ப்பு உங்களது. கடந்த ஒரு 5 வருஷம் செயல்பாடு எம்பி சரியே கிடையாது. உங்ககிட்ட வெற்றி கனி எம்ஜிஆர் உடைய வெற்றி கனி உங்ககிட்ட கொடுத்திருக்கு. ஆனா எம்ஜிஆரே வேணான்னு சொல்றவர் தான் palaniswami. இந்த நிலைமையில இருக்கு. நீங்க தோக்கத்துக்கு காரணம் வந்து உங்க கட்சியினர் தான், மத்தவங்க கிடையாது. தற்போதைய வடசென்னை கள நிலவரத்தை எடுத்தீங்கன்னா திரு கலாநிதி வீராசாமி சுமார் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும். சரி 3 லட்சம் இல்ல நாங்க உழைக்கிறோம் இவங்க சொன்னா கூட சரி ஒன்றையா வச்சுக்கோங்க, 1.5 லட்சத்துல நீங்க தோக்கிறது உறுதி. சரி ஒன்றையும் வேண்டாம், ஒன்றையில பாதி 75,000, 75,000 வாக்கு வித்தியாசத்துல கன்ஃபார்மா நீங்க தோப்பீங்க. ஆனா உங்களுக்கு பின்னாலேயே சேஸ் பண்ணின்னு வராங்க Naamtamilar கட்சி. அந்த பக்கம் திரும்பினா பால் கனகராஜ் பாரதிய ஜனதா வேட்பாளர். இத்தனை பேர் முன்னாடியே நீங்க போட்டி போடுறது உண்மையிலேயே இவர் மட்டும்தான் அந்த களத்துல இறங்கி வேலை செய்யறாரு. உங்களுடைய தோல்வி உங்கள் கட்சியினராலே எழுதப்பட்ட ஒரு சகாப்தம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.